அம்மோ, வழக்கம் போல் என்ன சமைக்க போகிறீங்க? யாரை பார்த்து காப்பி அடிச்சிங்க?
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ ஓகே.
யாரை பார்த்து காப்பி அடிச்சாலும் இப்போ என் கை புண்ணியம்.
ஓகே.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பட்டர் ப்ரான்ஸ்.
ஓகே.
அதுக்கு என்ன தேவைன்னா ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன்.
ம் ம் ஓகே.
இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் சமைக்க போகிறேன். ஸோ தேங்காய் எண்ணெய், பட்டரு, உப்பு,
ம் ம் ம்
கார்லிக் பூண்டு,
கொத்தமல்லி,
கொத்தமல்லி. 1 கிலோ ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் இது குருமிளகு, மிளகு
ம்
பொடிச்சு வச்சுருக்கேன்.
ம்
மஞ்சள், அதே மாதிரி வரமிளகு இருக்கு இல்லையா, அது வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன்.
ம் வரமிளகானா காஞ்ச மிளகா.
காஞ்ச மிளகா. ஸோ இதுதான் இன்க்ரீடியன்ட்ஸ்.
ஓகே ஓகே.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா இந்த ப்ரான்ஸ் எடுத்து
ம்
ஃபஸ்ட்டு பேசிக் மசாலா.
ஓகே.
என்ன 1 கிலோ ப்ரான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குடி.
ப்ரான்ஸ் எடுத்து அந்த நரம்பெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கா?
ஆமாம், அதில் நீ சொல்லிடு. ப்ரான்ஸ் எடுத்து நரம்பெல்லாம் க்ளீன் பண்ணி பக்கா வச்சிருச்சு.
ம் ஓகே.
ஸோ இது ப்ரான்ஸ் 1 கிலோ ப்ரான்ஸ் எடுத்தாச்சு.
ம்
இந்த 1 கிலோ ப்ரான்ஸுக்கு
ப்ரான்ஸ் பெரிய ப்ரான்ஸில் வந்து ஷெல்லே வெயிட் ஜாஸ்தி இருக்கும் அதோடது.
நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். ஓகே, வேஸ்ட் பண்ண வேண்டாம். பெப்பர், சீ ஃபுட்டுக்கு பெப்பர் ரொம்ப நல்லது. ஒன்று குளிர்ச்சி, அப்புறம் அந்த ஸ்மெல்லும் இருக்கு வராது. ஓகே, பெப்பரு,
ம் கீழே மசாலா போடுறதுக்கு மேலே ஏன் வாய் அப்படி வச்சுக்கிறேன்?
மிளகா, மிளகா,
வறுத்து பொடி பண்ண மிளகா,
மஞ்சள்,
மஞ்சத்தூள், மஞ்சத்தூள்.
மஞ்சள் தூள்,
ஓகே, மதி மதி மதி, மஞ்சத்தூள் மதி.
மஞ்சள் தூள், மஞ்சள் தூள். நல்லா இருக்கு. அப்புறம் காரசாரமாக.
ஓகே.
ஓகே, அப்புறம் சால்ட் இது போட்டுக்கலாம்.
ம்
உங்களுக்கு வேணால் ரெண்டாவது பண்ணும்போது
ம்
ஜென்டில்.
ம் யாரோ வந்துட்டாங்க, நீங்கள் பரட்டிகிட்டே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இப்போ இது பண்ணியாச்சு.
ம்
இது ஒரு 15 to 20 நிமிஷம் இப்படி ஊற வச்சிடணும்.
ஓகே.
ஓகே,
ம்
இப்போ குக்கிங் டைம்
ஓகே. 20 மினிட்ஸ் அது ஊறியாச்சு.
இல்லையாச்சுல. இப்போ எண்ணெய் போட்டு கேமரா செட்டப் இப்படி வச்சா நல்லா இருக்குது ஸ்டவ். இல்லை, இங்கே ஸ்டவ் ரெடி பண்ணலாம். இங்கே
சமைங்க சார், என்னைக்கோ ஒரு நாள் சமைக்கிறது தானே சார்.
இல்லை, இங்கே ஒரு கடப்பாக்கல் நீட்டி வச்சுட்டு இங்கேருந்து இந்த பீஸ் எடுத்துகிட்டு வச்சுக்கோ.
ம். போட்டு தரீங்களா எனக்கு?
இல்லை, இந்த பீஸ் எடுத்துருவாங்க. இது வரைக்கும் எடுத்தாங்க, இது வரைக்கும் போகும். இது வரைக்கும் போச்சு, உருண்டாயிரும். இங்கேருந்து சமைக்கணும். அப்புறம்
ம்.
இங்கே குட்டி வச்சுட்டு ஓகே.
ம். பட்டர் எப்போ போடுவீங்க?
பட்டர் அடுத்த ரவுண்டு.
ரவுண்ட் ரவுண்டாக பண்ண போகிறீங்களா?
துப்பிடும். சரிக்கிறான்.
தண்ணியோட போட்டீங்க.
ஏய்,
நில்லு, நீ தான் ரவுடியாச்சே, உள்ள வா. வா, ரவுடியாச்சே நீ தான், வா.
எப்படி தண்ணி காஞ்சிருச்சு? அப்புறம் எப்படி?
இருந்திருக்கும், கவனிச்சிருக்க மாட்டீங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்புறம் தெரியும்.
நீங்க வாங்க, உள்ள வாங்கங்க.
ஆ பா, சுடுது, காலை சூடு இருக்கு எனக்கு.
ஃப்ரேம் அவுட் ஆகாதீங்க, வாங்க.
ஏய் அம்மா, பயம் தெரியுது அம்மா.
அவ்வளோதான், வெடிக்காது, முடிஞ்சுது. ஹீட்டு முடிஞ்சுது.
இப்படி தொப்புன்னு போட வேண்டாம்.
பயத்தில் போட்டேன்.
இல்லை, பயத்தில்
சொல்லுங்க, பயத்தில் போட்டேன். நேரம் வெந்ததுன்னா அப்படி சுருங்கும்.
ம்
நீங்கள் சொன்ன ரவுண்ட் ரவுண்டா. நீ ஃபேன் பாத்தியா?
ம்
ஏதை சொல்லு.
என்னது
ஏதுனா வாங்கினதா தான் இருக்கும்.
ஏது வாங்க,
ஏதுனா வாங்கினது.
அப்படியே ஆஃப் பண்ணிட்டு.
ம்.
வெந்திருக்கம்மா.
புரிஞ்சுதா?
ம்.
ஓகே, இப்போ நான் சொல்லிட்டா பேசுட்டா?
ம்.
இப்போ ஸ்டவ்வை மீடியம் பண்ணிட்டு ஸ்டவ்
நான் கேட்கலாம்னு நினச்சேன். சரி பாவமாச்சேன்னு விட்டேன். ஏற்கனவே ஒரு கடி போதும்னு.
இந்த மாதிரி போட்டு
அதே பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்களா? நல்ல மழை வெளியே. இட்லி ப்ரான்ஸ்.
இப்போ பட்டர்.
ஆ. இவ்வளோ பட்டர்ஸ் வேணும்ல?
ஆமாம், இவ்வளோ பட்டர் வேணும். ஆனால் 1 கிலோ இருக்குது, 1 kg இருக்குதா? 1 கிலோ. ஓகே.
ஓகே, அப்புறம் பட்டர் போட்டதுக்கப்புறம்
பட்டரை போட்டு உருகணும். கொஞ்சம் ஓட விடலாமா? இது கொஞ்சம் ஓட விடலாமா? இப்போ இந்த பூண்டு
ம். பொடியாக கட் பண்ண பூண்டு. ஒரு ஆசைக்கு அந்த கட்டர் வாங்கிட்டேன். கட்டர் போர்டு யூஸே பண்ண முடியல, வெயிட்டு.
எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. கட் பண்ண யூஸ் பண்ணுறது எனக்கு பிளாஸ்டிக் பிடிக்கல. அவன் பசங்க கொடுக்கும்போது இந்த பூண்டோட அள்ளி கொடு.
ம். ம்.
என்ன பாவம் தானே இதெல்லாம் செஞ்சு அவசரம். அப்போ 6 மாதத்துல மேங்கோ இதெல்லாம் கொடுப்பாங்க, நொங்கு அது இதுன்னு
நாங்கள் தான் கொடுத்தோமே பாப்பாக்கு.
ரெகுலராக கொடுத்தா தானே பாப்பா கொஞ்சம் இதாகும்.
ரெகுலராக மாம்பழம் சீசன் இருக்காதம்மா.
நொங்கு கொடுக்கலாம், கிரேப்ஸு, நவாப்பழம்னு கொடுக்கலாம்.
ம்.
மாமா ஏதோ ஒன்று மட்டும் தான் நெல்லிக்காயில் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் 1 இயர் கழிச்சுட்டு அந்த ஜூஸ்க்கு லைட்டாக இதை பண்ணி கொடுக்கணும்.
ம். துவர்ப்பு.
ஓகே, இப்போ பூண்டு நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும்.
ம்.
இது ரொம்ப சிம்பிள், பெரிய மசாலாலாம் வேண்டாம்.
பட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்.
ஏய் ம்
இல்லை மூணு தானே நம்ம சொன்னேன். அது நீங்கள் வேறு ஏதாவது போடும்போது வந்துடும். நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு இது டேஸ்ட் பார்க்குறியாம?
ம்.
இந்த பட்டரோட இறா. யார் இது கொண்டு வாங்க அவங்கள? யார் இது அழுகிறது? யார் இது? பாபா சும்மா வா.
ஏ டேஸ்ட் பார்க்குறேன்ட்டு.
இது தர தர என் தங்க குட்டி வந்துச்சு அதுக்குள்ளே. ஒரு அங்கனே கேமரா வாங்க. மந்த்து
ஃபஸ்ட்டு அதான் நீங்கள்.
எங்க இது இது நோக்கு பாப்பா யாராச்சும் இதுதான் டாட்டான் அப்படி திரும்ப முன்னாடி தான் அப்படி காட்டுறேன். இந்த இறா.
சூடு அனல்.
தர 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 தர
நல்ல சூடு, நல்ல சூடு. ஐயோ அவங்க வாங்க பாருங்க, வாயை பாருங்க அவளுக்கு.
தள்ளி தின்னு அதை பேக் அவன் தான் எடுக்கிறான்.
பெரிய இறால சூடு போக ரொம்ப நேரம் ஆகுது.
இப்போ பசங்களை விட்டு உன் டேஸ்ட்டு போயிடும். சீக்கிரம் சாப்பிடு. ஃபஸ்ட்டு இந்த பூண்டு மணி எடுத்து வாயில போட்டு பாரு, உப்பு கரெக்டாக இருக்கும்.
பசங்க டேஸ்ட். ம், சாப்பிட்டேன்.
ஆ வாங்கி ஹலோ.
பசங்களை டேஸ்ட் கொடுக்காதீங்க, சாப்பிட கொடுத்துருங்க.
ஃபஸ்ட்டு அந்த பூண்டு மட்டும் எடுத்து ரெண்டு வாயில போட்டு உப்பு கரெக்டாக இருக்கும் பார்க்குறக்கு.
ஏன்னா போட்டேன் போட்டேன் போட்டேன். பூண்டே டேஸ்ட்டாக இருக்குது. ஆமாம்.
கேமரா போட்டு பேசு.
எவ்வளோ நேரம்?
சூடு, செம்ம டேஸ்ட்டு.
ம், காரம் கரெக்டாக இருக்கா?
ம்.
உப்பு?
எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு. ம், ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு இதுக்கப்புறம் வானம் அப்புறம் மாதிரி ஆகும் ப்ரான்ஸ்.
சரி சரி.
நல்லா இருக்கு.
அதான். சரி, அப்படியே வீடியோ வாங்கிக்கிறேன்.
ம்.
இதுப்பா ஃபைனல் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இது முடிச்சுட்டு ஃபைனலாக அப்படி முடிச்சுட்டு, அதான் மெல்ல மெல்ல ஆ ஃபைனலாக முடிச்சுட்டு, ஆமாம், இந்த கொத்தமல்லி எடு.
ம்.
கொத்தமல்லி மேலே நல்லா ஃபுல்லாக இரு, ஒரு நிமிஷம். ஆ ம். அவ்வளோதான். இப்போ மேலாப்பில் போட்டுருங்க. ஓகே.
ஓகே.
மூடி.
மூடி.
கொடு, மூடிங்க. கழுவி வச்சு. சரி, அது வேண்டாம், அந்த மூடி கொடு, சும்மா கொடு. அந்த மூடி சும்மா கொடு. ஸோ என்ன ஃபைனலாக பட்டர் எறா ரெடி, பட்டர் கார்லிக் எறா ரெடி.
பாப்பா பாப்பா, டாடா சொல்லுங்க, டாடா சொல்லுங்க.
டாடா.
டாடா சொல்லுங்க. சரி, சாப்பிட்டு கிளாப் பண்ணுங்க.
கிளாப் கிளாப் கிளாப். ஏய் சூப்பர் பாப்பா. ஏய், அவ்வளவுதான்.
Super super.
பாப்பா சமைச்சாச்சு.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
அவ்வளவுதான்.
Super.
Clap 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 clap.
Super super super. கையில.
Okay, bye, thank you.